எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து மேல்காட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். ஏன்னாக்கா நம்ம தோட்டத்துல வந்து ஒரு ஒரு மரத்துல வந்து நிறைய காய் காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே உங்ககிட்ட காட்டியிருந்தேன். அந்த காயெல்லாம் வந்து இப்போ வந்து பழமா பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பழங்களை பறிக்கும் போது உங்ககிட்ட காட்டணும் இல்லைங்களா, அதனாலதான் பறிக்க வந்திருக்கேன். வாங்க முதல்ல காய் பறிச்சுக்கிட்டு அப்படியே பறிச்சுக்கிட்டே பேச ஆரம்பிச்சுக்கலாம். இது வந்து நம்ம வெள்ளை நாவலுங்க. இப்போ காய் வந்து நிறைய பிடிச்சிருக்குன்னு சொன்னல, பாத்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. இது நல்லா பழமா இருக்கு, தொடும்போதே நல்லா சாஃப்டா இருக்குது. பறிச்சு சாப்பிட்டு பார்த்தலாம்.
சூப்பரா இருக்கு.
இல்ல உண்மையாலுமே வந்து அந்த ஒரு பர்பிள் கலர்ல இருக்கும்ல, உம் அந்த அந்த நாவல் பழத்தை விட இந்த நாவல் வந்து ரொம்ப இனிப்பா இருக்குதுங்க. அவ்வளவு டேஸ்டா இருக்குது. இல்ல பையன் கையை ஏந்திட்டான், அவனுக்கு கொடுத்தரலாம்.
ம், நிறைய அடிபட்ட மாதிரி தெரியுது.
நிறைய வவ்வாலு குருவி நிறைய வந்து சாப்பிட்டு போகுதுங்க. ம் ம் கொட்டை வை முளைக்க போட்டு பார்க்கலாம்.
ம் ம் ம்
ம் நல்லா இருக்குதுண்ணே. நாம் நாமெல்லாம் சாப்பிட்றது ரெண்டாவது ரகம், முதல் ரகம்லாம் குருவி சாப்பிட்றது.
ஆமா.
ம் சூப்பராக இருக்குங்க. கட்டாயமா வாய்ப்பு இருக்கிறீங்க இந்த வெள்ளை நாவலை வாங்கி வைங்க. நம்ம அந்த நாவலை விட இந்த நாவல் ரொம்ப டேஸ்டாவே இருக்குது, சரிங்களா? இன்னும் மரத்துல அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சு நம்ம சாப்பிட்றது நம்மளா கொடுத்து வச்சுவீங்க நம்ம.
அதனால தாங்க இந்தியாவை கடவுள் வாழும் உலகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னாக்கா நாம் மட்டும்தான் காய்கறிகளாக இருக்கட்டும் பழங்களாக இருக்கட்டும் இது எல்லாத்தையுமே வந்து இயற்கை முறையில் வே விளைவிச்சு நம்ம சாப்பிட்றோம். ஆனால் மற்ற நாடுகள்லாம் வந்து வெப்பமான சம்மர் காலத்தில் வந்து வெயிலை வந்து அவங்களே செயற்கை முறையில் கொடுக்குறாங்க செடிங்களுக்கு. ஆனால் அது மாதிரிலாம் இல்லாமல் நம்ம எப்படி இயற்கை முறையில் சாப்பிட்றோம், அதனால தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
சரியா? இதுதான் நாவல் பழம். எப்படி சாப்பிடணும்?
அம்மா அப்படியே சாப்பிட்டு வருமா?
கொட்டையும் எடுக்கல.
இல்ல செடியில இருக்குண்ணா, இங்கதான் இது இருக்குண்ணா நாவல் பழம்.
ம்
அப்படியே ஆன வாய அதுல வச்சு சாப்பிட்டாருமா.
அது மரம் சின்னதா இருக்கிறதுனால வாயை வச்சு சாப்பிட்டுட்டு போறடா. ஆ அதே எவ்வளோ காய் பறிச்சுட்டேன்னு இன்னைக்கு எல்லா பழ எல்லா பழத்தையும் பறிக்க சொல்லிடுறேன். ஏன்னாக்கா எல்லாம் வவ்வால் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வீண் பண்ணுது. ஆனால் இன்னைக்கு சாப்பிட்ற ஸ்டேஜில் இருக்குது, அதனால பறிச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம். இன்னைக்கு வந்து அக்ஷய திதிங்க. இன்னைக்கு அக்ஷய திதி அப்படின்னோடனே வந்து உடனே நகை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கெல்லாம் தோணும். ஆனா நகை எடுக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. எங்க பயமா இருக்குது உங்களுக்கு?
இல்லை, ஒருத்தன் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தான்.
ஆ
போன வருஷம், முந்தின வருஷம், அதுக்கு முந்தின வருஷம், அதுக்கு முந்தின வருஷம் நகை வாங்கி லட்ச லட்சமாக கோடி கோடியாக அந்த நகையை பெருக்கி வச்சுருக்கிறவங்களாம் முதல்ல வந்து என்கிட்ட பேசுங்கன்னு இருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது மாதிரி நீ சொல்கிறத பார்த்தோன்னா அது நினப்புது.
நகை விற்கிறீங்க தான் கடைக்கு மேல கடையா வ- வச்சிட்டு இருக்காங்க. ஏங்க நகை வாங்குறீங்க, நம்ம யாரும் ஒன்றும் அவ்வளோ சேர்த்து வச்ச மாதிரி தெ- தெரியல.
ஆமாம் ஆமாம்,
சரி, நம்ம ஏன் அதை பத்திலாம் பேசணும்? நம்ம வந்து நகை வாங்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அஹ் இது நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால நாம வந்து அரிசி, பருப்பு, உப்பு, மெயினா உப்பு, அரிசி, அதுக்கப்புறமேட்டு மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாமிக்கு உகந்த பொருட்கள் ஏதாவது வாங்கிக்கலாம். மெயினா நான் சொல்றேன், corona டைம்ல நீங்க என்ன வாங்கி வீட்டுக்கு உபயோகப்படுத்துனீங்களோ அதை வாங்கிக்கோங்க. இந்த அட்சய திதியில நல்லா யோசனை பண்ணிட்டு வாங்குங்க. நம்ம corona டைம்ல என்ன வாங்கணும் அப்படின்னு இப்ப நான் யோசனை பண்றேன். அந்த பொருட்களை போய் நான் இன்னைக்கு போய் கணபதியில வாங்கிட்டு வரதுக்கு போக போறேன். அதை வாங்கிட்டு வந்து வச்சு நான் சாமி கும்பிட போறேன். நீங்களுமே அட்சய திதியில ஏதாவது ஒண்ணு வாங்கி, ஒரு பொருளா நம்ம கிட்ட அந்த பொருள் இருக்குதுதான் வீட்டுல, இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு அந்த பொருளை கொஞ்சமாவது வாங்கிட்டு வரணும். அதனால வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம சாமி கும்பிட்டுலாம் நம்ம சாமி கும்பிட்டுலாம். அடுத்ததான் வந்து ஒரு ஸ்வீட் ஒன்று வைக்கணும் இல்லைங்களா? ஒரு சிறப்பான நாள்ல சிறப்பா சாமிக்கு பூஜை செய்யணும் இல்லையா? அதனால இன்னைக்கு வந்து நான் பாசுமதி அரிசி வச்சு பாயாசம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். இல்ல இல்ல எனக்கு வந்து சீரக சம்பா அரிசி வச்சு பாயாசம் வை அப்படிங்கிறாரு. பிரியாணி வைக்க வேண்டிய வச்சு கொடுக்க வேண்டிய இவருக்கு இவர் இப்ப வந்து அதுல பாயாசம் வச்சு கொடு, இதுல பாயாசம் வச்சு கொடுன்னு கேக்குறாரு. அதனால ரெண்டு அரிசியில ஏதாவது ஒரு அரிசி வச்சு ஒரு பாயாசம், சிம்பிளான பாயாசம் வச்சிடலாம் அப்படின்ட்டு அதனால போய் போய் பாயாசம் வைக்க போறேன்.
உண்மை தெரிஞ்சிருச்சு உனக்கு, ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரியே சொல்றியப்பா.
அதான், அதனால சிம்பிளா சாமி கும்பிட போறேங்க. ஒரு பாயாசம் வச்சு வாங்கிட்டு வந்த பொருட்களை பொருட்களை வந்து சாமிகிட்ட வச்சு சாமி கும்பிட்டுற போறேன். நீங்களும் அதே மாதிரியே சாமி கும்பிடுங்க, ஓகேவா? இப்போ போய் பாயாசத்தை வச்சிடலாம். நான் வந்து சீரக சம்பா அரிசி தாங்க போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். போதும், நாங்கள் மூணு பேர் தானே, அதனால கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ இதை நல்லா கழுவிட்டு நம்ம வந்து வேக வச்சிடலாம். பாலில் ஊ தான் வேக வைக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நூறு கிராம் அரிசினாக்கா, பாசுமதி அரிசி நூறு கிராம் அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு ஆறுநூறு கிராம், அரை லிட்டருக்கு மேலே இருக்கணும் பால். அந்த அளவுக்கு பால் ஊற்றி நம்ம வந்து வேக வைக்கணும். சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
அரிசியை கழுவி இங்கே வச்சுட்டேங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பாலை வந்து காய்ச்சாச்சு. இப்போ காய்ச்சிட்டு பால் நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வரும்போது இந்த அரிசியை எடுத்து நம்ம அதில் போட்டுடலாம். ஒரு அரை லிட்டருக்கு மேலே இருக்கும் பால், அது அந்த அளவுக்கு நான் காய வச்சுருக்கேன். இப்போ பால் நல்லா கொதிச்சு வரட்டும். பால் நல்லா கொதிச்சு பொங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். இந்த பால்லையே வந்து இந்த அரிசி வந்து நல்லா வேகணும், கொழைய வெந்து வந்துடணும். நம்ம குக்கரில் வைக்கிறதுனா கூட ஒரு நாலு விசில் குக்கரில் வச்சு எடுத்துடலாம். கொஞ்ச நேரத்தில் வெந்து போயிடும், நல்லா வேகட்டும். நீ ரொம்ப லேட் ஆகிட்டீங்க, கூட்டிகிட்டு போயிடலாம்.
ம்
கூட கூட போதுமாங்க?
போதும் போதும்.
இல்லை சின்னதாக்கி எடுத்துட்டுனா? ஆ
நமக்கு என்ன தேவை? கம்மியாக இன்னைக்கு சாமி கும்பிட்றது வாங்குறது தானே.
ம் அப்படிலாம் இல்லை, நான் கடைக்கு வரேன்ல, அதுக்கு தான் கூட எவ்வளோ பெருசு எடுத்துருக்கிறேன்.
ம்
வாங்க போகலாம்.
ம்
உப்பு எடுத்துக்கலாம். உப்பு எடுத்துக்கிங்க.
அதானே கடைசியாக
அந்த கரண்ட் இங்கே இல்லைங்க. ம்
ஒரு கரண்டி ஒன்று தொலைவரம் கிடைக்கவே மாட்டேங்குது.
ஏங்க இந்து உப்பு எடுத்துக்கலாமா?
ஆ, இந்து உப்பு எடுத்தாலும் சரி, கிறிஸ்டின் உப்பு எடுத்தாலும், முஸ்லீம் உப்பு எடுத்தாலும் சரி, ஏதோ ஒரு உப்பு எடு.
கல் உப்பு எடுக்கிறதுக்கு ஒரு உப்பு எடுத்துக்கலாம்.
பர்ச்சேஸ் முடிஞ்சுதா?
அச்ச அட்சய திதியை முன்னிட்டு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு.
ஆ ஆ
ஓகேவா? டூ தௌசண்ட் சம்திங். போலாமா?
போகலாம் போகலாம்.
கூப்பிடுவே இனிமேலு பர்ச்சேஸ்க்கு.
நான் கூப்பிடுவேன் கூப்பிடுவேன். சோத்துக்கு தானே, வேற என்ன பண்ணுறது?
சரி வாங்க போலாம். நம்ம மல்லிகைப்பூ செடியில பூத்த பூ பார்த்தீங்களா? இன்னைக்கு எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நிறைய பூ பூத்துருக்குதுங்க. நான் பறிக்காமலே விட்டுறது. ஆனால் இன்னைக்கு சாமி கும்பிடலாங்கிறதுக்காக பறிச்சுட்டு வர சொன்னேன். இன்னைக்கு இதெல்லாம் இந்த பூ தண்ணியில போட்டுடலாம், அழகா இருக்கட்டும். இதில் கொஞ்சம் பூ வந்து சாமிக்கு வச்சிடலாம். தண்ணியில் போட்டோமா ஒரு நாலு நாள் நல்லாவே இருக்கும். அப்படியே சூப்பராக இருக்குது. Okay super.
இப்போ நம்ம அரிசி நல்லாவே வெந்துருச்சுங்க. நல்லா பாருங்க, நல்லா கொலைய வேக வச்சுட்டேன். இதுக்கப்புறமேட்டு நம்ம போட வேண்டிய பொருட்களை போட்டுடலாம். நான் வந்து இது குங்குமப்பூ இருக்கு இல்லைங்களா, அது வந்து பாலில் கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் ஊறட்டும்னு சொல்லிட்டு பா இருக்கட்டும். பால் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன், எக்ஸ்ட்ரா போடலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சர்க்கரை, இப்போ நூறு கிராம்னா ஒரு இரநூறு கிராம் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கங்க. அரிசி நூறு கிராம் எடுத்தீங்கன்னாக்கா நம்மளோட இனிப்புக்கு தகுந்தபடி தானுங்களா, நம்ம குழந்தைங்க எவ்வளோ இனிப்பு சாப்பிட்றாங்களோ அதுக்கு தகுந்தபடி நீங்கள் போட்டுக்குங்க. இப்போ நம்ம இதில் வந்து சர்க்கரையை போட்டு கலந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அப்படியே கலக்கி கொடுக்கலாம். கூட வந்து எக்ஸ்ட்ரா பால் ஊற்றிக்கலாம், ஏன்னா கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருக்கு இல்லைங்களா, அதுக்காக வேண்டி பால் கொஞ்சமாக கலந்துக்கலாம். நான் சர்க்கரையெல்லாம் போட்டு கலந்துட்டு காட்டுறேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சுங்க. நம்ம இப்போ கலக்கி வச்சிருக்கிற அந்த குங்குமப்பூ அதில் கலந்துடலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த குங்குமப்பூ கலந்ததுக்கு அப்புறம் தான் அது கலரே கொடுக்கும், பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னைக்கு வந்து இந்த புதுசாக ஒரு இது வாங்கினேன். இது என்னன்னாக்கா இந்த நட்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, இதை போட்டு அப்படியே திருகிறது பாருங்க. இதில் ஒரு ரெண்டு மூணு போட்டு
ம்.
எப்படி இன்னைக்கு தான் வந்துச்சு.
ம். ஃபஸ்ட்டு டெமோ பீஸே அதுதான்.
லேஸ் லேசாக அப்படியே திருகி விடலான்னு. இதுக்கு நம்ம வந்து நெய்யில் போட்டு வறுத்தெல்லாம் போட தேவையில்லை. இப்படி இந்த மாதிரி நம்ம வந்து அப்படியே திருகி விட்டமாவே போதும். லேஸ் லேஸாக இருந்தாலே போதும்.
அட பேப்பராட்டம் போட்டுதுப்பா.
பேப்பராச்சும் கொடுது பரவாயில்ல.
ம்.
இந்த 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 பாக்ஸ் வந்து பரவாயில்ல, சக்ஸஸ் தான். இது ரெண்டு கொடுத்தாங்க, ஒன்று வாங்கினா இன்னொன்று ஃப்ரீன்னு கொடுத்தாங்க.
ம்.
ரெண்டும் சேர்த்து முந்நூறு ரூபாய்க்கு வாங்கினேன். இரநூத்தி தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தொம்பது ரூபா முந்நூறுரூவாய்க்கு வாங்கினேன். சூப்பராக வேலை செய்யுது. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? இது பண்ணிட்டுமா?
ம்.
இது கூட வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு எக்ஸ்ட்ரா நம்ம பால் ஊற்றினோமாக்க அவ்வளோதாங்க. நமக்கு வந்து இந்த பாயாசம் அரிசி பாயாசம் ரெடி. ஓகே, இதுக்கு வந்து என்ன பேர் சொல்லுவாங்க தெரியுமாங்க? நாம தான் அரிசி பாயாசம்னு சொல்கிறோம், நீங்களும் நானும்.
ம்.
ஆனால் வந்து இதுக்கு என்ன பண்ண சொல்லுவாங்க, வடநாடு சைடெலாம் ரைஸ் கீ. கரெக்டாக சொல்கிறேன்னா ரைஸ் கீன்னு சொல்லுவாங்க.
ம்ஹும்.
இன்னும் கொஞ்சம் பால் கொஞ்சம் இலக்கமாக ஊற்றிட்டோமா இதுக்கு பேர் தான் ரைஸ் கீ.
ம்.
ஓகேங்களா? ஓகே,
ஊற்று ஊற்று பாலை.
கொஞ்சமாக நம்ம ஏலக்காய் தூவிக்கலாம். நீங்கள் மில்க் மைட் இருந்தால் கூட மில்க் மைடு கொஞ்சம் ஊற்றிக்கிங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் பால்லேயே வேக வச்சதுனால மில்க் மைடு ஊற்றலை. நீங்கள் வந்து பால் கம்மியாக இருக்குதுன்னா கொஞ்சம் மில்க் மைடு ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நம்ம சாப்பிடும் போது ஊற்ற குடிக்கும் போது ஊற்றிக்கலாங்க. இப்போ சாமிக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம், போதும்.
ம்.
ம் சாமி கும்பிடணும்ல, டைம் ஆயிடுச்சுல.
ம். ம். ம்.
அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ நம்ம சாமிக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொண்டு போய் வச்சு சாமி கும்பிட்டுடலாம். ஓகே, வாங்க.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சாமி கும்பிட்டுருக்கேன். அரிசி, பருப்பு, உப்பு, மஞ்சள், அப்புறம் மஞ்சள் கயிறு ஒரு இது வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சாமிக்கு பிரசாதம் எப்பவும் போல தண்ணி வச்சாச்சு. நம்ம நார்மலா சாமி கும்பிட்ற மாதிரி விளக்கு விளக்குலாம் ஏற்றியாச்சு, பூ வச்சு விளக்கு ஏற்றிட்டேன். அவ்வளோதாங்க, நான் சாமி கும்பிட்டேன். அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்றேன். ஓகே, நேத்திக்கு வந்து சிறப்பா அட்சய திதியெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. பாயாசம் சூப்பரா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. பாயாசம் எடுக்க எல்லாம் குடிக்கிற மும்முரத்துல வீடியோ எடுக்க மறந்துட்டேன் நானு. இன்னைக்கு வந்து லஞ்சு செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. இன்னைக்கு என்ன லஞ்சு செய்ய போறேன்னாக்கா ஒரு ஸ்பெஷல் லஞ்ச் தான் இன்னைக்கு செய்ய போறேன். என்னன்னாக்கா தேங்காய் சாதமும் கடாய் பன்னீர் தான் செய்ய போறேன். நம்ம இன்னைக்கு வந்து கடாய் பன்னீர் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்தரலாம். அதுக்கு ஒரு மசாலா நம்ம அரைக்கணும். நம்ம எப்பவுமே கடைகள்லயே தான் இந்த கடாய் பன்னீர் வாங்கி சாப்பிடுவோம். ஆனா இன்னைக்கு நம்ம வீட்லயே செஞ்சு பார்த்தரலாம். அதுக்கு வந்து கொஞ்சமா பாருங்க, சீரகம் சீரகம் மிளகு, சோம்பு, இது சோம்பு, லவங்க பூவு, அதுக்கப்புறம் வ வர கொத்தமல்லி, மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நம்ம இப்போ வறுத்துற வேண்டியதுதான்.
காஞ்ச மிளகா
ஒன்றுனா போட்டு வறுத்தரலாம். காஞ்ச மிளகாய் ஒரு மூணு, அதுக்கப்புறம் வர கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு மூணே மூணு ஏலக்காய், அதுக்கப்புறம் love மிளகு பாருங்க, வர கொத்தமல்லி ஒரு நாலு ஸ்பூன், ஒரு மூணு இல்லை நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
எவ்வளோ வர கொத்தமல்லி?
ஓகேவா? அதுக்கப்புறம் மிளகு மிளகு அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. லவங்க பூ ஒரு அஞ்சு பூ போட்டிருக்கேன். அவ்வளோதான். இப்போ இதில் போட வேண்டியது எல்லாத்தையும் போட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக இதா கொஞ்சமாக கருவேப்பிலை. ஸ்பூன் வச்சிருந்த நம்ம வாத்து கப்பு வந்து இப்போ இதாயிருச்சு, கருவேப்பிலை ஸ்டாண்ட் ஆயிடுச்சு. இது கூட இது கருவேப்பிலை போட்டுக்கலாம். கரண்டி கரண்டி அந்த கரண்டி வேணும். நல்லா வாசம் வர வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு இதை பொடி பண்ணிக்கலாங்க. இதுதான் இந்த மெயின் ஹீரோ. இந்த இந்த கடாய் பன்னீருக்கு ஒரு ஹீரோ யாருன்னா இந்த பொடி தான். சரிங்களா? இதை வறுத்துட்டு நான் பொடி பண்ணிட்டு காட்டுறேன். நான் தண்ணி ஊற்றிடாதீங்க, நைஸாக பொடி தான் பண்ணணும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம கடாய் பன்னீர் செய்ய போறோம் இல்லைங்களா? அதுக்கு வந்து பன்னீரை கட் பண்ணிட்டேன். நான் கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் சின்ன பீஸாக கூட போட்டுக்கலாம். என்ன தம்பி, சின்ன பீஸாக போட்டுக்கலாமா?
இதே போதுமா?
இவ்வளோ பெருசாக போட்டுக்கலாமா? சரி, ஓகே. இதுக்கு கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு ட்ரிப்பு லைட்டாக அப்படியே வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தாளிப்பு ரொம்ப ஈஸி தாங்க. பெரிய வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், அவ்வளோதான் கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு தாளிக்க வேண்டியதுதான். கூட வந்து இந்த பொடியை போ நுணுக்கிட்டு வந்துட்டு பாருங்க, அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாம் போட்டு போட்டலாம். இதெல்லாம் போட்டு இப்படி ஃப்ரை பண்ணாதான் அப்படியே ஒரு மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கு தான் ரொம்ப பெரிய பீஸாக இருக்குதா, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்னது பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதில் வந்து இந்த பொடியை கொஞ்சம் தூவிக்கலாம். இந்த பொடி வந்து இதில் எல்லாத்தையும் அப்படியே ஒட்டி வரணும், அப்படியே கலந்து. ஓகேவா? தேங்காய் சாதத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
ஓகேவா தம்பி? வேற எதுவுமே நீங்க சேர்க்க தேவையில்லை, உப்புலாம் கூட சேர்க்க தேவையில்லை. நம்ம அதெல்லாம் குழம்புல சேர்க்க போறோம், அதனால அதெல்லாம் தேவையில்லை. இது மட்டும் போட்டு நம்ம கலந்துக்கலாம். அப்படி அவ்வளவுதான். கலந்துட்டு இது நம்ம ஒரு தட்டுல எடுத்து வச்சிடலாம்.
இன்னும் கொஞ்சம் நல்லா கலக்கலாமே.
இன்னுமா போதும் தம்பி. இப்ப எண்ணெய் கொஞ்சம் பட்டர் கொஞ்சம் போட்டேன். இப்போ சீரகம் கொஞ்சம் போட்டுடலாம். சீரகம் போட்டதும் நம்ம வந்து பெரிய வெங்காயம்
டிஸ்டன்ஸ்ல இருந்தே காட்டலாம். ஜும் ஜும்.
பெரிய வெங்காயம் ஒரே ஒரு பச்சை மிளகாய், அவ்வளவுதான். நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாயும் பெரிய வெங்காயமும் நல்லா வதங்கட்டும் ஒரு நிமிஷம்.
ஓ, சோயா சாஸு சாஸ்லாம் போட்டு சோயா இதாட்டம் பண்ணிடுங்க.
சோயா சாஸ்லாம் போட மாட்டேன்டா. நீங்க வந்து பன்னீர் க கடாய் பன்னீர் வாங்கி சாப்பிட்டது இல்லையா கடையில?
ம். இல்லை,
வெஜிடபிள் கடாய் மாதிரியே இருக்கும். அடுத்ததான் தக்காளி ஒரு மூணு தக்காளி சேர்த்திருக்கிறேன்.
தக்காளி சும்மா தண்ணியை மட்டும் தான் தெரிக்கும்.
தக்காளி நல்லா அப்படியே தொக்காட்ட வதங்கி வரணும். வதங்கி வரதா என்ன பண்ணணும்?
உக்காந்து ஃபோன் பார்க்கணும்.
உட்காந்து ஃபோன் பார்க்கணும். உப்பு போடணும். ஓகேவா?
ம- ம- மஞ்சள்
உப்பு மஞ்சள் போடணும்.
உட்காந்து ஃபோன்.
நீலாம் எப்படி வந்து செஃப் ஆகுறது இப்பெல்லாம் சொன்னாக்கா?
எனக்கு கேட்கல.
மஞ்சத்தூள் போடல.
இது க வீடியோ கட் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டது மாதிரி எனக்கு கேட்டுச்சு.
ம் அவ்வளோதான். இப்போ இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். நல்லா இப்போ உப்பு மஞ்சத்தூள் போட்டேன். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. அதையும் சேர்த்திட்டு நல்லா கிளறி கொடுத்துர்லாம். அந்த இஞ்சி பூண்டு வாசம் வந்து போகிற அளவுக்கு கிளறி கொடுத்துர்லாங்க. இப்போ கூடவே வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலா பொடியை ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திக்கிட்டேன்.
பக்கத்துலேயே தேங்காய் சோறு ரெடி ஆகிட்டே இருக்குது. தம் போட்டாச்சு.
அடுத்ததாக நம்ம வீட்டு மிளகாய் தூள்.
இப்போ அடுத்ததாக நம்ம வந்து கொத்தமல்லி தூள் தாங்க போடணும். அதுக்குள்ளார ஒயிட் ரைஸ் கொஞ்சம் வடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரசம் வச்சு ஒயிட் ரைஸ் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கு வந்து சரி லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணோன்னாக்கா, தம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த குண்டால இருக்கிற சுடு தண்ணியில் ரைஸை வந்து போட்டுட்டோம். கொஞ்ச நேரம் சுடு தண்ணியில் ஊறுனுச்சுனாக்கா சீக்கிரமாக சாதம் வடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி போட்டோம். அடுத்தது வந்து நம்ம வந்து கொத்தமல்லி தூளை வந்து வாணலில் போட்டு அதை அதையும் வந்து கூட போட்டு நல்லா கிளறி கொடுத்துட வேண்டியதுதான். இது மாதிரி நாங்கள் ரைஸை போட்டோன்னே என் பையன் பயங்கரமாக கிண்டல் அடித்தான், உங்களாட்டம் ஒரு அறிவாளி யாருமே பார்க்க முடியாது, நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
இப்போ த இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ இது நல்லா வெந்து அப்படியே தொக்காட்ட வரணும். வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வே வறுத்து வச்சிருக்கிற பன்னீரை போடணும். சரிங்களா? இது அப்படியே வெந்து வரட்டும். இப்போ இதில் வந்து நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சமாக ஊற்றிடலாம். உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைனாக்கா தயிர் இல்லாட்டினா வந்து ஆடை இருக்கு இல்லைங்க, த பாலோட ஆடை ஆடை வந்து நல்லா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சு விட்டீங்கன்னாக்கா அதுதான் ஃப்ரெஷ் க்ரீம்.
தயிர்.
ஓகே, மொத்தம் பால் ஐட்டம் அவ்வளோதான். இப்போ நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ஆயிடுச்சு. இதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து நம்ம பொரிச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, நல்லா பெரட்டி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த பன்னீரை போட்டு அப்படியே கலந்து எடுத்து வச்சிட வேண்டியதுதான்.
இன்னும் க- இன்னும் கடைசியா நம்ம ஒண்ணு போடணும், மெயினான ஒருத்தரை. அவர் யாரு? பன்னீர் அப்படின்னாலே ஒருத்தர் போடுவாங்க.
இது அது என்னது? ஐயோ, நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அதுக்கு பேர் சொன்னாங்க.
ஆமா, கசூரி மேத்தி.
மெத்தி.
கரெக்ட்.
ஆ வந்துருச்சுண்ணா.
இப்ப வாசமே வித்தியாசமா வருதுதானே? அவ்வளவுதாங்க. இப்ப நம்ம இதெல்லாம் கொட்டிடலாம். சூப்பரா சாப்பிட்டாதான் தெரியும் சூப்பராங்கிறது. என்ன விகாஸ்?
பார்க்க சூப்பராக இருக்கு.
ஆ? கடாய் பன்னீர் பார்க்கும் போதே சூப்பரா இருக்குது. எனக்கு என்னமோ ரொம்ப பிடிச்சிருக்குது. ஓகே, ஃபைனல் டச் பண்ணிடலாம். இது வந்து கஸ்தூரி மேத்தி. கசூரி மேத்தி இவங்களை வந்து இப்படி வ- காஞ்சிட்டாங்கனாக்கா நீங்க வந்து வானல்ல போட்டு கொஞ்சமா வந்து அப்படியே வறுத்துருங்க. வறுத்துட்டீங்கன்னா அவங்க மொறு மொறுப்பாயிருவாங்க. ஓகேவா?
எதுக்குமே இவ்வளோ?
கொஞ்சமாவது வாசமா இருக்கும்டா, கம்முடா. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாம்.
கொத்தமல்லி தழை.
ஆமா, கொத்தமல்லி தழை போட போறேன்.
போட்டதோட இறக்குங்க.
உனக்கு என்ன சலுப்பா இருக்குது?
சலுப்பாக இருக்கு, நல்லா சலுப்பாக இருக்கு.
அவ்வளோதான்.
கொத்தமல்லி போதுமா?
டே இருடா, உனக்கு என்ன கஷ்டமாகுது? ஓகே, கடாய் பன்னீர் ரெடி. எடுத்து வச்சிடலாமா?
இந்த கடாய் பன்னீர் வந்து தேங்காய் சாதத்துக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
kaakaikutom art and craft கிளாஸஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணுமா? ஸ்க்ரீன்ல தெரிய இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க அஞ்சுல இருந்து பதினேழு வயசு குழந்தைங்களுக்கு வரைக்கும் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். இந்த கிளாஸஸ் முழுக்க முழுக்க ஆன்லைன்ல தான் நடக்குது. வாட்ஸ்அப்ல என்ன அனுப்பணும்னா உங்க குழந்தைங்களோட பேரும் அவங்களோட வயசும் அனுப்பணும். ஸோ நீங்க ஜாயின் பண்ண நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.